வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நீங்க முதல்ல உண்மையா தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? உங்களை பத்தி. உங்களை பத்தி தான் நீங்க தெரிஞ்சுக்கணும். உங்க உடல் நல்லா இருந்தா, மனம் நல்லா இருந்தா, ஆத்மா நல்லா இருந்தா, உங்க ட்ரெஸ் நல்லா இருந்தா, உங்க வாழ்க்கை நல்லா இருந்தா, உங்க வாழ்க்கையில உங்க கூட வர ஆட்கள் எல்லாம் நல்லா இருக்காங்களா, உனக்குள்ள, வெளியில இல்லை, உனக்குள்ள நல்லா இருக்காங்களா, இதை மட்டும் நீ தற்சோதனை பண்ணிக்கினே இருந்தா போதும். சுயநலமா முதல்ல இருக்கணும். என் உடல், என் மனம், என் ஆத்மா, நான் அதை நல்லா பர்ஃபெக்டாக பார்த்துக்குவேன், அதை ஆரோக்கியமாக வச்சுப்பேன். இந்த மாதிரி நீ சுயநலமா இருந்தா மட்டும்தான் உனக்கு பொதுநலம் உள்ள வரும். எப்படி? நான் எனக்கு உடல் ஆரோக்கியமா இருக்குது, நான் காலையிலே எழுந்துக்கிறேன், யோகா பண்றேன், தியானம் பண்றேன், ராத்திரியில் அகத்தாய்வு பண்றேன், அதனால நான் நல்லா இருக்கிறேன். எனக்கு உள்ளுக்குள்ளேயும் உள்ளுக்குள்ளேயும் கவலை இல்லை, வெளியிலயும் கவலை இல்லை, உள்ளுக்குள்ளேயும் குறைத்தன்மை இல்லை, வெளியிலயும் குறைத்தன்மை இல்லை. இதுதான் ரகசியம். சிம்பிளான டிசிஷன் இது. முயற்சி பண்ணி பாருங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.